ஹஸரத் அபு ஐயாஷ் மரணிக்க போகின்றார்கள். எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். சொன்னாங்க, யாரும் அழுவாதீங்க, ஏன் அழுவுறீங்க? மூத்தாக போறீங்களே, வாப்பா அழுகின்றீர்களே. தன் அறையை காட்டி சொன்னார்கள், அல்லாமா அபு ஐயாஷ், நான் இங்கே அமர்ந்திருக்கிறேனே, இந்த இடத்தில் 12,000 குரானை நான் ஓதி முடித்தேன். நான் எங்க உட்கார்ந்து இருக்கிறேனோ 12,000 குரான். யாராவது சொல்லுங்க, 12,000 குரான் ஓதுனவங்களா? நோன்பு 22 தாண்டி போடுச்சு, 12 பேப்பர் இன்னும் திருப்பல, 12 பேப்பர் இன்னும் திருப்பல, 12,000 குரான். இன்னைக்கு ஏங்க ஈசால் ஸவாப் வந்துச்சு? ஏங்க ஹசரத்துமார்கள்லாம் கூப்பிட்டு வீட்டுல ஓதுகின்றோம்? ஒரு காலத்தில் அவர்களே தங்களுக்காக குரான் ஓதிக்கொண்டே போய்விட்டார்கள். நபீசத்துல் மிஸ்ரியா அவர்களுக்காக 12,000 குரான்களை ஓதிவிட்டு போய்விட்டார்கள். இன்று நாம் அவர்கள் ஓதுவது கிடையாது, நாமாவது ஓதுவேன்னு சொல்லி தான் ஹஜரத்மார்களை கூப்பிட்டு ஓத வைக்கிறோமே தவிர இதெல்லாம் ஒரு காலத்தில் கிடையாது. ஏன் அவர்களே அவர்களுக்காக ஈசால் ஸவாப், அவர்களே அவர்களுக்காக நன்மையை தேடிக்கொண்டிருந்த காலம் இருந்துச்சு. இன்னைக்கு காலம் மாறி போயிடுச்சுங்க. அதனால் வருகின்ற விளைவுகள் தான் இது போன்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.